ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி எங்க, யாரால, எப்போது தொடங்கப்பட்டது, இந்த விநாயகருக்கான பல்வேறு பெயர்கள் என்ன, பெயர் காரணங்கள் என்ன, ஔவையார் விநாயகரை குறித்து பாடிய பாடல், அதற்கான பொருள் என்ன, விநாயகருடைய அவதாரத்திற்கு சிவன் கூறிய காரணம் என்ன, சந்திரனுடைய சாபம் என்ன, அந்த சாப விமோச்சனம் எவ்வாறு நிகழ்ந்தது, பிள்ளையார் சுழி அப்படின்றத போடுறோமே அதனுடைய தத்துவம் என்ன, அவருடைய உருவ அமைப்பு இப்படி இருக்கே, அதனுடைய ஒவ்வொரு அங்கங்களுக்கும் என்ன பொருள், அது விளக்கக்கூடிய பொருள் என்ன, இந்த விழா எங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறது, இந்த பூஜை எவ்விதம் நாம கொண்டாடணும் அப்படிங்கிற அனைத்து விவரங்களும் அடங்கிய பதிவு இது. ஒவ்வொரு மாதத்திலையுமே 2 சதுர்த்தி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி. அதாவது கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம். அந்த 2 சதுர்த்தியில தேய்பிறை சதுர்த்தி மாதா மாதம் கோயில்கள்ல அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். இதுல இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய 2 சதுர்த்தியுமே ரொம்ப முக்கியமானது. அதுலயும் இந்த சுக்லபட்சத்துல வரக்கூடிய தேய்பிறையில வரக்கூடிய இந்த சதுர்த்தியானது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். உலகெங்கிலும் இந்த விநாயகர் சதுர்த்தியானது வெகு விமர்சையாக அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம். ஆனா இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, இந்த விழாவானது மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்திலேயே நடத்தப்படுது. இது மகாராஷ்டிர மாநில மக்களினுடைய குடும்ப விழாவாக இருக்கு. மக்கள் எல்லார் வீடுகளிலும் கோயில்களிலும் இதை ரொம்ப நல்லா இல்லங்களிலும் கோயில்களிலும் இதை விமர்சையாக கொண்டாடுறாங்க. சுதந்திர போராட்ட காலத்துல இந்து மதத்தின்பால் ஈர்ப்பு கொண்ட அன்றைக்கிருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவராக இருந்த பாலகங்காதர திலகர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சார். இதை ஆண்டாண்டு பொதுமக்களிடையே தேசியம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக ஊர்வலமாக கொண்டாடணும்னு ஊக்குவித்தவர் அவர்தான். மகாராஷ்டிர மாநிலத்துல விநாயகர் சதுர்த்தி அன்று வசதி படைத்தவர்கள் மட்டும் இல்லாம எல்லாருமே தங்களுடைய வசதிக்கேற்ப விநாயகர் சிலைகளை செய்து பகுதிவாழ் மக்களோடு சேர்ந்து இது ஒரு பெரு விழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தியை நாக சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். ஆவணி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். விநாயகர் ஊர்வலங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் பாலகங்காதர திலகர்னு பார்த்தோம். இந்தியா முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுதுன்னு சொன்னாலும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களிலும் கூடுதல் உற்சாகத்தோடு இது கொண்டாடுறாங்க. உலக அளவுல நேபாளம், Singapore, Malaysia, Sri Lanka, Mauritius, America எல்லா நாடுகளும் இந்த விழா விமர்சையா கொண்டாடப்பட்டுட்டு வருது. அதாவது உலக உயிர்கள் அனைத்தையும் கஜமுகாசுரன் அப்படிங்கிற அசுரன் ரொம்ப துன்புறுத்திட்டு வந்தான். அவனை வதம் செய்யணும் அப்படின்னா அவன் பெரிய தவம் இருந்து ஒரு வரம் வாங்கியிருக்கான். தன்னை அழிக்கணும் அப்படின்னா ஆண் பெண் அந்த சம்பந்தப்படாம ஒரு பிறப்பெடுக்கிற சக்தியாலதான் தன்னை அழிக்க முடியும். அதுவும் எப்படி இருக்கணும்னா மனித பிறவி போல இல்லாத ஒரு ஒன்றாலதான் நம்ம தனக்கு அழிவு அப்படிங்கிறதையும் அவன் வரம் வாங்கியிருப்பான். அதற்காக தான் விநாயகருக்கு இந்த யானை முகம் மனித உடல் அப்படிங்கிற ஒரு உருவம் எடுத்து இந்த அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு சிவபெருமான் வந்து பார்வதி கிட்ட விளக்கம் சொல்றார். இந்த விநாயகரனுடைய அவதார நோக்கமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம முழுமுதற் கடவுளா விளங்குவார். அவருக்கு தான் வந்து முதல் பூஜை எப்பவுமே நடக்கும், அவருக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கு நடக்கும்ன்ற மாதிரி ஒரு வரமும் வழங்கப்பட்டிருக்கிறதாக சிவன் கூறினார். அது மட்டும் இல்லாம பரமசிவன் கணேசனை கணங்களினுடைய தலைவனாக, அதனாலதான் கணபதி அப்படின்னு சொல்றோம். அவருக்கு அனிமா மகிமா அப்படிங்கிற அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக கொடுக்கிறாரு பிரம்மதேவன். கணபதி மகிழ்ந்து பிரம்மனுக்கு வேண்டிய வரம் தர்றதாக சொல்றாரு. அப்ப என்னுடைய படைப்பெல்லாம் எந்த இடையூறும் இல்லாம நிறைவேறணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட வரம் கேட்டு பிரம்மதேவர் வரம் வாங்கிக்கிட்டதாக ஒரு கதை இருக்கு. அதற்காக பிரம்மதேவன் வந்து பூஜையில மோதகம், அதாவது கொழுக்கட்டையே சமர்ப்பணம் பண்றாரு விநாயகருக்கு. அந்த கொழுக்கட்டை எடுத்துக்கிட்டு விரும்பி உலகத்தெல்லாம் சுற்றி வர்றதுக்கு உயர கிளம்புறாரு. அப்ப சந்திரலோகம் போறாரு விநாயகர். பெருத்த தொந்தி, ஒடிந்த தந்தம், நீண்ட தும்பிக்கை, கையில கொழுக்கட்டை இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடிய அந்த விநாயகரை வந்து சந்திரன் வாய் விட்டு சிரித்து பரிகாசம் செய்யறார். அதை பார்த்து விநாயகருக்கு கோபம் வந்துடுது. சந்திரனே, நீதான் உலகத்திலேயே அழகு அப்படிங்கறதுனால உனக்கு கர்வம், அந்த கர்வத்தாலதான் இப்ப என்னை பார்த்து நீ சிரிச்ச, அதனால உன்னை யாருமே பார்க்க கூடாது, அப்படி யாராவது உன்னை பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படும் அப்படின்னு ஒரு சாபம் விட்டார். சந்திரன் ஒளி மழுங்கி தண்ணீருக்குள், அதாவது ஆம்பல் மலர்ல போய் மறைஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த சாபம் எப்படி நீங்குச்சு அப்படின்னா, சந்திரன் அழிந்ததை கண்டு வருந்திய தேவர்கள், முனிவர்கள், இந்திரன் தலைமையில எல்லாரும் போய் பிரம்மா கிட்ட முறையிடுறாங்க. பிரம்மன் வந்து ருத்ரன், ருத்ரன் வந்து விஷ்ணு, இப்படி எல்லாரும் போய் எல்லாரும் என்ன சொல்றாங்க, கணபதியை சரணடையணும்னு போறாங்க. எந்த முறையில வழிபாடு செஞ்சா சந்திரனுடைய சாபம் நீங்கும்னு தேவர்கள் கேட்கும் பொழுது, ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்றும் பௌர்ணமிக்கு பின் வருவது விரதம் ஏற்று பல வகையான அந்த பழங்கள், அப்பம், மோதகம் இதெல்லாத்தையும் சித்திரானங்கள் இதெல்லாம் கணபதிக்கு அழிச்சு எண்ணிய வரங்களை கொடுப்பார் அப்படின்னு தேவர்கள்ல ஒருத்தரான பிரகஸ்பதி, அதாவது குரு பகவான் கிட்ட போய் இதெல்லாத்தையும் சொல்லி, சந்திரன் கிட்ட போய் சொல்லி இந்த பூஜையை செஞ்சு சாப விமோச்சனம் பெறுமாறு சொல்ல, அந்த முறையிலேயே சந்திரனும் பூஜை செய்து கணபதியை மகிழ்வித்து தன்னுடைய செயலுக்கு வருந்தி, தன்னுடைய கர்வத்தை தான் சிரிச்சதை நினைச்சு வருந்தி அவர் வரம் கேட்ட உடனே சாபம் விமோச்சனம் அடையிறாரு அப்படின்னு சொல்லப்படுது.
இதுதான் சங்கடஹர சதுர்த்தி. அதாவது சதுர்த்தின்றது நான்காவது நாள், சதுர்த்தி திதி. சங்கடங்களை ஹரம் செய்யறது, அதாவது சங்கடத்தை நிவர்த்தி செய்யறதுனால அது சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வழங்கப்பட்டது. இதுதான் சங்கட சதுர்த்திக்கு பெயர் காரணம். அதனாலதான் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா விநாயகருக்கு பூஜை செஞ்சுட்டு சந்திர தரிசனம்னு ஒண்ணு செய்வோம். இவருக்கான பல பெயர்கள் பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், லம்போதரர், குஹாகிரசர், கந்த பூர்வசர், மூத்தோன், ஒற்றை மறுப்பினன், மூஷிக வாகனன், வேழமுகன், கயமுகன், ஓம்காரன், பிரணவன் அப்படின்னு பல நாமங்கள் விநாயகருக்கு இருக்கு. விநாயகர் அப்படின்னா நாயகர்னா தலைவர், வீணா மேலான, மேலான தலைவர், அனைவருக்கும் மேலான தலைவர். விக்னேஸ்வரர் அப்படின்னா இடையூறுகளை நீக்குபவர் அப்படின்னு பொருள். ஐங்கரன் அப்படின்னா ஐந்து கரங்களை உடையவர், அதாவது தும்பிக்கையோடு சேர்த்து ஐந்து கரங்களை கொண்டவர். கணபதி கணங்களுக்கெல்லாம் அதிபதி. இவ்வாறு ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. வரசித்தி விநாயகர், இஷ்டசித்தி விநாயகர், விக்ன நிவாரண கணபதி, வல்லப விநாயகர், சித்தி புத்தி விநாயகர் அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. விநாயகருடைய தத்துவம் அப்படின்னா அது ஒண்ணுதான். ஈசன் மகனான கணபதியை துதித்து பின்பு எந்த செயலை நாம் தொடங்கினாலும் அவர் கேட்ட வரம் தரக்கூடிய பிள்ளை குணம் கொண்டு என்னைக்கும் அவர் பிள்ளையாகவே திகழ்றதுனால பிள்ளை, எல்லோருக்கும் பிள்ளையாக திகழ்பவர். அதனால இவருக்கு பெயர் பிள்ளையார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எப்படி இந்த வழிபாடு செய்யறோம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, வீடுதோறும் களிமண்ணால் செய்த பிள்ளையார் சிலைகளை அவங்க அவங்க வசதிக்கு தகுந்தாற் போல பெரிதாக சிறிதாக வாங்கி அதற்கு குடை, இன்னும் சில அலங்கார பொருட்கள், எருக்கம்பூ, அருகம்புல், செவ்வந்தி மலர், மல்லிகை, அரளி போன்ற பல்வேறு மலர்கள், பல்வேறு இலைகள், திருநீர் பச்சிலை, விழா, வில்வம் போன்ற பல்வேறு இலைகளையும் பல்வேறு மலர்களையும் மாலையாக சாத்தி அலங்காரம் செய்து அர்ச்சனையாக்கி கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல், பொரி போன்ற பல்வேறு நிவேதனங்கள் செய்கிறோம். பல்வேறு விதமான பழங்கள், கரும்பு, சோளம் போன்ற பல்வேறு விதமான பொருட்களை அவருக்கு நாம் நைவேத்தியம் வைத்து தீப ஆராதனையோடு அவரை இல்லத்திற்கு வரவேற்கிறோம். அதாவது தும்பிக்கையான் கிட்ட நம்ம வரம் வேண்டோம். அறிவு, தெளிந்த ஞானம் முதலியவற்றை அளித்து எடுத்த செயல்கள் எல்லாம் தடைவராத வண்ணம் அவர் காத்துருள வேணும் அப்படின்னு வேண்டி ஔவையாருடைய பாடல், பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சங்கத்தமிழ், இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆகிய மூன்று தமிழையும் நீ எனக்கு தா அப்படின்னு ஔவையார் பாடியது. மறுநாள் புனர்பூஜை செய்து சிறு பூஜை, அதாவது புனர்பூஜைன்றது இன்னைக்கு நம்ம விநாயகரை நல்லா பூஜிக்கிறோம்.
அர்ச்சனை ஆராதனை எல்லாம் செய்யறோம். மறுநாள் புனர்பூஜை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிறு பூஜை செய்யறோம். நல்ல நேரம் பார்த்து பிள்ளையார் சிலைகளை எடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கிணறு, குளம், ஆற்றங்கரை இதுல கொண்டு போய் விட்டுட்டு வர்றது, இல்ல கரைச்சிட்டு வர்றதுன்றது வழக்கமா இருந்துட்டு வருது. இது உலகெங்கும் கொண்டாடுவாங்க. தெருவுக்கு தெரு பெரிய பெரிய பிள்ளை, கலர் கலர் பல வண்ண பிள்ளையார்கள் ஆங்காங்கே வைக்கப்பட்டு பூஜைகள் விமர்சையாக நடத்தப்படுது. எந்த செயலை தொடங்கறதுக்கு முன்னாடியும் நம்ம எழுதும் போது என்ன பண்ணுவோம், ஒரு பிள்ளையார் சுழி, ஊ மாதிரி ஒரு பிள்ளையார் சுழி போடுவோம். அந்த பிள்ளையார் சுழி என்ன, அதற்கான தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஊ அப்படிங்கிற அந்த எழுத்து விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு எழுத்துன்னு சொல்லலாம். ஒரு சிறிய வட்டத்தில் தொடங்கும். வட்டம் என்பதற்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது. அதுபோல இறைவனும் தொடக்கமும் முடிவும் இல்லாதவன் அப்படிங்கறது அது குறிக்குது. அந்த வட்டத்தை தொடர்ந்து வரக்கூடிய கோடு சற்று வளைந்து பின் நேராக செல்லும். இதனை ஆர்ஜவம் அப்படிம்பாங்க. ஆர்ஜவம் அப்படின்னா நேர்மை அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில வளைந்து கொடு, அதே நேரம் நேர்மையை கைவிடாதே அப்படிங்கிறது அந்த தத்துவம். பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கக்கூடிய எந்த காரியமானாலும் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். சிறு தொண்டர்ங்கிற பரஞ்சோதியார் நரசிம்மவர்ம பல்லவனினுடைய படைத்தலைவனாக சென்று சாளுக்கிய மன்னர் ஆண்டு வந்த வாதாபி அப்படிங்கிற நகரத்தை துகளாக்கி அங்கிருந்து கணபதியை கொண்டு வந்து திருச்செங்காட்டங்குடியில நிறுவி வழிபட்டார். அதனால அதுக்கு வாதாபி கணபதி அப்படின்னு பெயர். விநாயகரனுடைய திரு உருவம் உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னா, பெரிய தலை எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கணுங்கிறத காமிக்குது. சிறிய கண்கள் கூர்மையா கவனிக்கணுங்கிறத காமிக்குது. சிறிய வாய் குறைவா பேசணும், பெரிய காது அதிகமா கேட்கணும். உடைந்த தந்தம் நல்லவற்றை நம்மளோட வச்சுக்கணும், தீயவற்றையெல்லாம் விரட்டி அடிக்கணும். உடையாத தந்தம் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். கோடரி தீய எண்ணங்களை அழிச்சிடணும். பாசம் பேராசை குணத்தை விட்டுறணும். கரங்கள் ஆன்மீக சிந்தனையோடு இருக்கணும். அவருடைய பெரிய வயிறு நல்லது கெட்டது ஆக அனைத்தையும் அமைதியாக ஏற்று வாழ பழகணும். அவருடைய வாகனமான சுண்டலி ஆசையின் வடிவம். ஆசையை கட்டுப்படுத்தினால் அதன் மீது பயணிக்கலாம், இல்லையேல் ஆசை உன் மீது பயணிக்க தொடங்கிவிடும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் அந்த சுண்டலி வாகனம், அதாவது மூஷிக வாகனம். இதான் அவருடைய உருவங்கள் உணர்த்தக்கூடிய தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. அவரின் திருவடி, விநாயகரினுடைய திருவடிகள் ஞானத்தை தரக்கூடியது. ஒருவரின் ஞானம் இறைவனை ஆன்மாவில் பொருத்தி நின்று வழிபட துன்பங்களை நீக்கி இன்பத்தை அளிக்கும் என்பதை உணர்த்துவது. இவ்வளவு பெருமை பொருந்திய விநாயகர் சதுர்த்தி உலகெங்கும் அனைத்து மக்களாலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இறைவனுடைய அருள் பூரணமாக கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.